ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்கும் வணக்கம். பைரவரின் வாகனமான நாய்க்கு நீ வந்து தானம், அதாவது சாப்பாடு போடுறங்கிற பேர்ல நீ வந்து பாவத்தை ஓம்பர்லே கட்டிக்கிடாத அப்படின்னு பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அதாவது அவர் என்ன கூறினார் என்பதை பற்றி நாம் முழுமையாக காண்போம். அதற்கு முன்பாக பெரியவா கூறிய எளிமையான பரிகாரங்கள் ஆகட்டும், அவரை பற்றிய மகிமைகள், அவர் கூறிய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேர வேண்டும் என்றால் நமது சேனலை தற்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் பெரியவா கூறிய அனைத்து விதமான பரிகாரங்களும் நமது சேனலில் அப்லோட் செஞ்சிருக்கிறோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நாம் அனைவரும் நாய் வந்து வீட்டில் வளர்த்து வருவோம். இல்லை என்றால் நம்ம வந்து நம்ம செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நாய்க்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டு அந்த பாவத்தை வந்து கழிக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து நாய்க்கு வந்து சாப்பாடு போட்டு வருவோம். அதை வந்து நம்ம வந்து முறையாக போடணுமா, இல்லைன்னா அதோட பாவம் வந்து நம்மளை சும்மா விடாதான். அதாவது ஏழு ஏழு தலைமுறைக்கும் அந்த பாவம் வந்து நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். அவர் வந்து கூறியது என்னவென்றால், அதாவது நாம் வீட்டில் வளர்க்கின்ற நாயாக இருக்கட்டும், இல்லை என்றால் தெருவில் இருக்கின்ற நாயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீ வந்து அதற்கு உணவு அளிக்கும் பொழுது, அதாவது நீ சாப்பிட்டு விட்டு உனது தட்டில் மிச்சம் வைத்திருப்பே அல்லவா, அதை வந்து அழிக்கக்கூடாதாம். இவ்வாறு அழித்தால் உனக்கு வந்து நாயோட பாவம் வந்து உனக்கு பிடிக்கும் என்று கூறுவார்கள். இது மட்டும் அல்லாமல் நீ சாப்பிட்டு விட்டு பாதி சாப்பிட முடியாமல் இருப்பதை நாய்க்கு அளிப்பது, இதை போன்ற செயல்களை வந்து தொடர்ந்து செய்து வருவதை வந்து நாம் தவிர்க்க வேண்டுமாம். அதாவது நாய்க்கு எவ்வாறு சாப்பாடு அளிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். நாய்க்கு அதாவது நீ முதலில் சாப்பிடும் பொழுதே உனக்கு தனியாக, அது மட்டுமல்லாமல் நாய்க்கு தனியாக என்று நாய்க்கு வைத்து விட வேண்டுமாம். நீ வந்து சாப்பிட்டு விட்டு அதற்கு பிறகாக இது வந்து என்னால் சாப்பிட முடியவில்லை என்று நாய்க்கு இவ்வாறு நீ வந்து அந்த மிச்ச தானத்தை வந்து போட்டு வருவதால் அதனுடைய பாவம் வந்து உனக்கு அதிகமாகவே பிடிக்கும். இல்லை என்றால் நாய்க்கு நீ இவ்வாறு தானத்தை போடுவதை விட நாய்க்கு பிடித்த பிஸ்கட் போன்ற அந்த எளிமையான பொருட்களை கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். நீ வந்து நாய்க்கு சோறு போட்டு அதோட வயிற்று நிறைக்கங்கிற பேரில் நீ பாவத்தை அள்ளி சேர்த்துக்கிடாத உன் தலையில. இவ்வாறு பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த செயலை நீங்கள் மட்டும் கேட்டு நான் இதை செய்து வராமல், அதாவது உங்கள் அக்கம் பக்கத்தினரோ உறவினரோ யாரேனும் நாய்கள் வளர்த்து வருவார்கள், அவர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி அவர்களையும் பார்த்து வர சொல்லுங்கள். இல்லை என்றால் நீங்களே அவர்களுக்கு எடுத்து கூறி இதை வந்து புரிய வையுங்கள். இது மட்டும் அல்லாமல் நாயை வந்து நீங்கள் காலால் எட்டுவதோ அல்லது கையால் அடிப்பதோ இந்த செயல்களை வந்து செய்யக்கூடாது. இதற்காகத்தான் பெரியவர்கள் வந்து நாயை வந்து கல்லால் எறிவார்கள். அதாவது நாயை வந்து கல்லால் எறியலாமோ, அதை தவிர உனது கையாலோ காலாலோ நாயை வந்து இவ்வாறு அடித்தால் உனக்கு அதுவும் பாவம்தான் பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார். உங்களுக்கு இதை போன்ற மிக சிறிய சிறிய பெரிய பரிகாரங்களை பற்றி நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த செயலானது உங்களுக்கு வந்து அதாவது சிறுசாக தெரியலாம், ஆனால் இதனுடைய பாவங்களானது உங்களது அடுத்த தலைமுறைக்குத்தான் இந்த பாவம் வந்து சேர்ந்து பிடிக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே இதுவரை நீங்கள் நாய்க்கு இவ்வாறு சாப்பாடு வைத்து வந்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் அதை வந்து தற்பொழுதிருந்தே விட்டு விடுங்கள். ஏனென்றால் அது வந்து பைரவரின் வாகனம். அதை வந்து நீங்கள் ஒரு உங்களது மனதில் மிகவும் ஆழ்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு நாய்க்கு எவ்வாறு சாப்பாடு வைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு வையுங்கள்.
இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதே போன்ற பெரியவா கூறிய செய்திகளாகட்டும் அவரை பற்றிய மகிமைகளாகட்டும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.